Hi guys, welcome to Anees Pappa kitchen. Today மத்தி மீன் குழம்பு. மத்தி மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. முருங்கைக்கீரை தேங்காய் பால் ஊற்றி சாறு, அப்புறம் கொத்தரங்காய் பொரியல், அதுக்கப்புறம் பீஃப் கிரேவி. மத்தி மீன் குழம்பு இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. டாட்டா, பாய் பாய்.